காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாகப் பாவித்துத் தானும் தன் பொல்லாச் சிறகை விரித்து ஆடினாள் போலுமே கல்லாதான் கற்ற கவி. இது எதை பாக்குதுன்னா, காட்டுல வந்து மயில் வந்து அழகான பறவை. அது வந்து தன்னோட தோகை விரிச்சு அழகா ஆடிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு இருந்த வான்கோழி என்ன செய்யும், அந்த மயில் மாதிரியே தன்னை நினைச்சுக்கும். ஆனா வான்கோழி வந்து அசிங்கமா இருக்கும், அந்த அளவுக்கு அழகா இருக்காது. அது வந்து மயில் மாதிரியே நினைச்சுக்கிட்டு தன்னோட அழகில்லாத சிறகை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கும். இததான் ஔவை என்ன சொல்றாங்க, கற்றவர்களை பார்த்து கல்லாதவர்கள் வந்து அந்த மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாதுன்னு அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. சில பேர் வந்து இப்ப சரியா படிக்க மாட்டாங்க, முறைப்படி கத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, படிச்சவங்களை பார்த்துட்டு அவங்க மாதிரியே நடக்கணும்னு ஆசைப்பட்டு என்ன செய்வாங்கனாக்கா, உலகத்துக்கு தவறா பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஒண்ணு தவறா புத்தகம் எழுதிடுவாங்க, கட்டுரை எழுதிடுவாங்க, சின்னவங்களுக்கு அறிவுரை தப்பா சொல்லிடுவாங்க. இது பாக்குறதுக்கு அவ்வளவா நல்லா இருக்காது. சாதாரணமா ஒரு டாக்டர் 5 வருஷம் படிக்கிறாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கம்பவுண்டர் வந்து அவர் மாதிரியே நினைச்சிட்டு ஒரு ஆபரேஷன் பண்ணா எப்படி இருக்கும்? சிறப்பா இருக்காது, உயிருக்கு ஆபத்து. அந்த மாதிரிதான் கற்றவர்களை பார்த்து கல்லாதவர்கள் வந்து நடந்துக்கிறது வந்து அது வந்து அவ்வளவு நல்லா இருக்காது, ஆபத்துல முடியும், அவங்களுக்கும் அசிங்கமாயிடும்.